நம்முடைய பாவங்கள் குறைகிறதா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? வாருங்கள், இந்த பதிவில் அதை காணலாம். பொதுவாக கர்மா என்ற சொல்லும் செயல் என்பதுதான் பொருள். ஆனால் ஹிந்து மத நம்பிக்கையின்படி ஒரு செய்யும் செயலால் உண்டாகும் விளைவை கர்மா என்கிறோம். இந்த வினை பயனானது ரஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா என மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. அதாவது மூன்று காலங்களையும் குறிக்கும் வகையில் இவைகள் வகைப்படுத்தப்படுகின்றன. வேதாந்த தத்துவத்தின்படி முந்தைய பிறவியில் அதிக பாவங்கள் செய்தவர்களே பூமியில் இந்த பிறவியில் மனிதனாக பிறவி எடுக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. இதனை தமிழ் இலக்கியங்களில் ஊழ்வினை என்றும் குறிப்பிடுகின்றன. இந்த கர்ம வினைகளில் இருந்து விடுபடவே பக்தி மார்க்கம் வழிகாட்டுகிறது. வாழ்வில் நமக்கு நடக்கும் இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி என அனைத்திற்கும் காரணம் கர்மா தான் என ஆன்மீக பெரியவர்கள் சொல்கிறார்கள். நாம் முந்தைய பிறவிகளில் செய்த கர்மா அல்லது வினை பயனை வினை பயனை அனுபவித்து தீர்ப்பதற்காகவே மனித பிறவி எடுத்துள்ளோம் என்றும் சொல்வார்கள். முந்தைய பிறவிகளில் நாம் செய்த பாவ புண்ணிய செயல்களின் விளைவுகளை அனுபவிப்பதே கர்மா என சொல்லப்படுகிறது. கர்மாவை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஒருவேளை முன் பிறவியில் பாவங்கள் அதிகம் செய்திருந்தால் அதன் விளைவாக இந்த பிறவியில் துன்பங்களை அதிகம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். இந்த பாவ கணக்கு குறைந்தால் மட்டுமே தற்போது அனுபவிக்கும் துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். இதனால் முன் பிறவியில் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களில் இருந்தும் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கும் நாம் பல கோயில்களுக்கும் செல்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம். இருந்தாலும் நாம் செய்த கர்ம வினைகள் குறைந்து விட்டதா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அப்படி கர்ம வினைகள் குறைந்தால் தானே நமக்கு நன்மைகள் நடக்குமா அல்லது தற்போதைய கஷ்ட நிலையே தொடருமா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். கர்ம வினைகள் குறைந்து விட்டதா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதை தான் இங்கே பார்க்க உள்ளோம். வாரத்தின் மூன்று கிழமைகள் எளிமையான சில விஷயங்களை செய்து பார்த்தால் நம்முடைய கர்ம வினைகள் குறைகிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். திங்கட்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் மூன்று விஷயங்களை இரவு படுக்கைக்கு தூங்க செல்வதற்கு முன் செய்ய வேண்டும். முதலாவதாக திங்கட்கிழமையில் வெள்ளை சர்க்கரை, பொரிக்கடலை ஆகிய இரண்டையும் பொடியாக பொடித்து வைத்து கொள்ள வேண்டும். இவற்றில் சிறிதளவு நெய் விட்டு சிறிய உருண்டையாக பிடித்து எடுத்து கொள்ள வேண்டும். இந்த உருண்டையை வீட்டின் தலைவாசலுக்கு சென்று வெளியில் இருந்து உள்ளே நுழையும் போது உங்களுக்கு வலதுபுறம் இருக்கும் நிலைப்படிக்கு அருகில் வாசலில் வைத்து விட வேண்டும். இரவு தூங்கிவிட்டு காலையில் எழுந்து பார்க்கும் போது அந்த இனிப்பு கலந்த உருண்டையை எறும்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போய் கொண்டிருந்தால் உங்களுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அப்படி இல்லாமல் வைத்த இனிப்பு உருண்டை அப்படியே இருந்தால் உங்களுடைய கர்மாவும் அப்படியே தான் உள்ளது என்று அர்த்தம். அடுத்ததாக வியாழக்கிழமையில் இரவு தூங்க செல்வதற்கு முன் நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் நெய் விட்டு சிறிய உருண்டையாக உருட்டி நிலைவாசலில் வெளியில் இருந்து உள்ளே வரும்போது உங்களுக்கு வலதுபுறம் இருக்கும் படிநிலைவாசல் அருகே வெளியே வைத்து விட வேண்டும். காலையில் அந்த உருண்டையை எறும்புகளோ அல்லது வேறு ஏதோ எடுத்துக்கொண்டு சென்றிருந்தால் உங்களின் கர்ம வினைகள் தொலைந்து காணாமல் போய்விட்டது. இனி வருங்காலம் உங்களுக்கு நல்ல காலம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மூன்றாவதாக ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை இரவு வெல்லத்தை சிறியதாக தட்டிக்கொண்டு அதனுடன் சிறிது தேங்காய் துருவல் மற்றும் நெய் சேர்த்து சிறிய உருண்டையாக பிடித்து நிலைவாசல் அருகில் வைத்து விடுங்கள். இதுவும் எறும்புகள் போன்றவற்றால் அரிக்கப்பட்டு எடுத்து செல்லப்பட்டிருந்தால் கர்ம வினைகள் முடிவுக்கு வந்துவிட்டன என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். இந்த மூன்று வழிகளையும் தவறாது செய்ய வேண்டும். ஒரு நாள் மட்டும் செய்துவிட்டு நிறுத்திவிடக்கூடாது. இந்த மூன்று வழிகளிலும் உங்கள் கர்ம வினைகள் கரைந்து வருவது உறுதியாகிவிட்டால் இனி வரும் காலங்களில் உங்களின் வீட்டிலும் வாழ்விலும் சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் என்பதை உறுதியாக நம்பலாம். ஓம் நம சிவாய.